Hello guys, welcome back to my channel A one recipes. இன்னைக்கு ஏ ஒன் ரெசிபீஸில் நாகர்கோவில் ஸ்பெஷல் அவியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவியல் பண்ணுறதுக்கு என்னென்ன காய்கறிகள்லாம் எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம். வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், கேரட், வெள்ளரிக்காய், புடலங்காய், சீனரிக்காய், சேனை கிழங்கு. எல்லா காயையும் கட் பண்ணியாச்சு. இனி வாஷ் பண்ணிடலாம். இனி அவியல் செய்யறதுக்கு பேன் எடுத்துக்கலாம். நம்ம அவியலுக்கு கட் பண்ணி வச்சிருந்த எல்லா காயையும் அதோட சேர்த்தரலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நெக்ஸ்ட் நான் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த ஒரு கிளாஸ் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இனி கடாயை கேஸ் ஸ்டவ் மேலே வச்சு கேஸ் ஆன் பண்ணி லிட்டு போட்டு விட்டுக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டு திரும்பியும் நான் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டேன். நெக்ஸ்ட்டு எயிட்டி பர்சன்டேஜ் காயெல்லாம் குக் ஆயிருச்சு. இந்த டைமில் நான் வேக வச்ச சேனை கிழங்கையும் மாங்காவையும் நான் சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு லிட்டு போட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இனி அவியலுக்கு தேவையான தேங்காய் அரைச்சிக்கலாம். நான் இந்த ஒரு பவுலுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகா, அரை டீஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். எல்லா காயுமே நல்லாவே வெந்துருச்சு. இந்த டைம்ல அரைச்ச தேங்காய் துருவலை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அவியல் ரொம்ப குழைவா இல்லாம கொஞ்சம் உதிரியாவும் இருந்தா நல்லா இருக்கும். ஃபைனலா லிட்டு போட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு லோ ஃப்ளேம்ல வச்சுக்கணும். ஓகே, அவியல் ரெடி ஆயிருச்சு. இந்த டைம்ல லாஸ்டா கருவேப்பிலை தூவி ஒரு two tablespoon coconut oil சேர்த்துக்கணும். ஓகே, அவியல் ரெடி ஆயிருச்சு. இந்த டைம்ல கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இனி சர்வ் பண்ணிடலாம். நாகர்கோவில் ஸ்பெஷல் அவியல் ரெடி ஆயிருச்சு. இனி இதை சர்வ் பண்ணிடலாம். சாதம், நாகர்கோவில் ஸ்பெஷல் கல்யாண வீட்டு பருப்பு. இதை நான் ஷார்ட்ஸாக எடுத்திருக்கேன், நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்க. நெக்ஸ்ட் அவியல், பப்படம். சூப்பரான லஞ்ச் மெனு ரெடி ஆயிருச்சு. இது எங்களோட நாகர்கோவில் ஸ்பெஷல் அவியல். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.